மண் சட்டியில் செய்த சிக்கன் கிரேவி.
இது வடை சட்டியில் செய்த மிளகாய் கறி. ஏய் ஏய் சுட்டுருச்சுனா
ஏய் சுடாதப்புல எருமை. இந்த அப்படியே கம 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 கமன்னு மணம் வருது. இப்போ
கேமராமேன் டேஸ்ட் வைப்பாங்க.
வணக்கம், welcome to gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் சிக்கன் மிளகாய் கறி, சிக்கன் கிரேவி என்னோட ரெண்டு பொண்ணுங்களும் செஞ்சுருக்கிறாங்க. இது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட மண் சட்டியில் செஞ்ச சிக்கன் கிரேவி வேற லெவல் டேஸ்ட், அல்டிமேட்.
வடை சட்டியை தான் நாம செஞ்சோம். ஆனால் நம்ம மிளகாய் கறி அதுக்கு மேலே நல்லா இருக்கு.
ஓகே, நம்ம இப்போ வந்து மண் சட்டியில் செய்ய போகிறோம். மண் சட்டியில் வைக்கும்போது எப்பயும் வெறும் சட்டியோட வைக்கக்கூடாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தான் மண் சட்டியில் வைக்கணும். பற்ற வச்சுக்கலாம்.
நம்ம வெறும் சட்டியிலே செய்யலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதையும் அதையும் முடிச்சுக்கோ.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மண் சட்டி காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணணும்.
இல்லை, நம்ம சட்டி சீக்கிரமாக காஞ்சிடும். கரண்டிக்குங்க.
இருந்தாலும் நம்மளோட செயல்ஸ் தரமாக இருக்கும்.
மிளகா கறிக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரியுது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
என்ன வெங்காயம்
இப்போ எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம சீரகம் போட்டுக்கலாம்.
என்ன காய்
கொஞ்சமாக கடுகு, அவ்வளோதான். கூட வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு இனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சமாக அத்தனையும் போடக்கூடாது, லைட்டாக கொஞ்சமாக இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் சேர்த்துக்கிறோம்.
பாப்பா உனக்கு உப்பு
ஆ இருங்கள, இன்னும் வெங்காயம் கண்ணாடியாட்ட வரல.
கண்ணாடியாட்டம் வரணுமா?
எஸ்
அதில் கண்ணாடி இருக்கா?
ஆ இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு சிம்மில் தான் இருந்தது. பானைக்கு நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சோம்னா தான் அது சீக்கிரம் வேகும்.
சொல்றல, நான் சொல்றல.
ம்.
வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை தூவிக்கலாம். எடுத்து வச்ச பத்து மிளகாய் இதில் சேர்த்திக்கலாம்.
இது பேர் என்ன?
இது பேர் மிளகா கறி.
இது பேர் என்ன?
Chicken gravy.
Chicken gravy.
ஏ
கரண்டி சரியில்லைன்னு கரண்டி மாத்திக்கிறா.
கரண்டி கொஞ்சம் சரியில்லை, அதனால கரண்டி மாற்றிக்கிறோம்.
அவள் ஆளே சரியில்லை, அவளை முதல்ல மாற்றுங்க.
இப்பெல்லாம் சொல்லக்கூடாது, யாரும் டேஸ்ட்டாக வருதுன்னு பார்ப்போமா?
நான் சொன்னேன்.
இது வந்து மண் சட்டிகள் செய்த சிக்கன் கிரேவி.
இது வடை சட்டியில் செய்த milagai Kari.
இது வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அதனால கொஞ்ச நேரம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடறோம்.
வெங்காயம் வணங்கிருச்சு. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
தப்பு இல்லை.
இது வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு டூல்ஸ். இதுதான் நம்ம டூல்ஸ். இது பிடிச்சிட்டு தான் நம்ம சமைக்கணும்.
அந்த டூலோட பேர் என்ன?
இடுக்கி
டூல்ஸ், சமையல் டூல்ஸ்.
டூல்ஸ் இல்லை, டூல். இப்போ நம்மளோடது நம்ம எடுத்துட்டு வெங்காயம் சாரி தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம்.
நீதான் வேணாங்கிறிய, அதான் உனக்கு போதும்.
தக்காளி வேணுமா?
வேண்டாங்க, இதே நல்லா தான் இருக்கு.
இதுக்கு தக்காளி போட மாட்டியா நீ?
மிளகா கறிக்கு ஒன்று போதும்.
போட மாட்டேன்.
இதில் நாங்கள் தக்காளி சேர்த்துவோம். தக்காளி வெங்காயம் இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதங்கி வரணும். அது கொஞ்சம் ஒரு ஒன் மினிட் இப்படி கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
நீ ரெண்டு பேரும் உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்க. ஓகே,
வாங்க சமைக்கலாம். வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்தணும். இன்னும் கொஞ்சம் வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். இப்படி கீழே கொஞ்சம் கொட்டுவோம் அப்பப்போ. எஸ்,
இதுக்கு என்ன பண்ண முடியும்?
மண் சட்டியில் சமைக்கும் போது நல்லா கொதிக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு தெரியுது நல்லா பாருங்க.
தெரியவே இல்லை. ஓகே,
இதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். இது நல்லா கிளறி விடுறோம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கணும்.
ரெண்டு ரெண்டுக்குமே அதே ஸ்பூன்.
இப்போ பாருங்க, கொஞ்சோண்டு எண்ணெய்லாம் தெரியுது. இப்போ நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். அதே மாதிரி அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம டூல்ஸ் எடுத்து பிடிச்சி நல்லா கிண்டிக்கலாம்.
கிண்ணம் ம் அந்த கறி மசால் தூள் எடுக்க அதிலே போட்டுக்கலாம்.
கிண்ணம் எதுக்கு? நான் அப்பவே இருக்கிற கிண்ணம்.
இப்போ வந்து பார்த்தோன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கறி சேர்த்திக்க போகிறோம். கறிக்கு ஆல்ரெடி கறிக்கு ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கு.
இல்லை இவ்வளோ க்ளோஸ் அப்பு
இப்போ வந்து நம்ம கறி சேர்த்துக்க போகிறோம்.
இது வேகமாக போட மாட்டாளா?
ம், அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடும்.
எஸ், இப்போ இதை வந்து நம்ம கிளறி விட்டுருவோம். ஏன் இடிக்கு எனக்கு கொஞ்சம் தருவீங்களா?
நீ மண்சட்டி எப்படி பிடிச்சிக்கல
எனக்கு ஏதோ துண்டு அது மாதிரி ஏதாவது இருக்கா? ஆக்சுவலி கொஞ்சம் இடுக்கி ப்ராப்ளம்,
கேளு.
கொஞ்சம் இடுக்கி ப்ராப்ளம், கொஞ்சம் இடிக்கி இடுக்கி மட்டும் கொடுங்களேன். கொடுங்க ஜி. ஏ இதை பிடிக்கவே முடியல.
நம்ம டூல்ஸ் இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கோம், கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
ஓகே, டூல்ஸ் நாங்கள் கொடுத்துட்டோம். ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம்.
சரி, நாம் இப்போ கறியை கொட்டிக்கலாம். ஒரு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். யாரும் என் புடனி பிடிச்சி தள்ளுறாங்க. இது கேமராமேனோட வேலை தான் தெரியல.
இப்பயே லைட்டாக மனம் வரும். அது வந்து எங்களோட மனம், இவங்களோட இல்லை.
எங்கள் மனம் வர லேட்டாகும்.
இப்போ நம்மளோடது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் தான் போட்டு நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போதைக்கு ஒரு ஹாஃப் ஸ்பூன் நமக்கு போதும். இப்போ வந்து நல்லா கிளறிக்கிறோம்.
நான் தூள் போடுறேன்.
என்ன தூள்?
இது வந்து கறி மசாலா எங்கள் அம்மா செஞ்சது. gramathu Cooker மயில் கோயின்சாமி செஞ்சது.
நான் போட்டதும் அதே அதே கறி மசாலா தான். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி எல்லாமே அதுலேயே கலந்து வந்துடும். கறியிலேருந்து வர தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி மட்டும்தான் இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறோம். லைட்டாக வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஆஃப் சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம் கறி வேகிறதுக்காக.
அரசம்புன்னு கூட சொல்லலாம்.
இல்லை, அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ஓகே, நானும் இப்போ நக்கி பார்க்கணும்னு நினச்சேன். Not bad.
எங்கே வீடியோ? ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அடுப்பு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இது வந்து கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வந்து மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டே இருக்கணும்னு பார்க்காதீங்க, இது கொஞ்சம் மூடி வச்சு தான் பண்ணணும். இது சட்டியில்
ஏன்னா ஏன்னா அவளுக்கு பண்ண தெரியாது. அப்போ மூடி வச்சு வச்சுக்கோ.
நம்ம வந்து எக்ஸ்பர்ட். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தான் இருக்குது.
அடுத்தவங்க சட்டியில் எட்டி பார்க்கணும்னு மிஸ் சொல்லி தந்தையா?
இல்லை, அடுத்த இந்த சட்டிலேருந்து எடுத்து சாப்பிடலன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
வேர்வை சிந்தி வேர்வை சிந்தி உழைச்சிட்டு இருக்கேனா?
ஓகே, ஏய்
நோ நோ.
இல்லை, நம்மளோட கிரேவி நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொடுக்கலாம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நல்லா இருக்கா? சூப்பர்.
நம்ம இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்மளோட ஓப்பன் பண்ணி பார்க்குறோம்.
ஊற்றிட்டு இரு, மூடு, இங்கே காட்டு.
ஏன்னா ஆய்
நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமேட்டுக்கு ஒரு கிளறு கிளறிக்கலாம்.
முடிச்சிட்டிங்களா?
ஏ இரு,
இப்போ வந்து நம்மளோடது ரொம்ப நேரம் ஆச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து பார்த்துக்கலாம்.
ஏய், என்ன அது கொதியே வரல பாரு.
கொதியே வரல, இருந்தாலும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அவங்க கிண்டிக்கிட்டே இருக்காங்க. நல்லா இருக்கு.
அவ சும்மா சொல்றா, அவ சும்மா சொல்றா.
இல்லை, நல்லா இருக்கு. சுடாதுப்ல.
சுட்டுருச்சுனா நீ கையை உப்பா இருக்கா, குழம்பு உப்பா இருக்கா? விடு.
ஏய் ஏய் சுடாதுப்ல எருமை.
ஏய் ஏய் சுட்டுருச்சுனா ஆ கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்குது.
இன்னும் தண்ணி சுண்டனா இன்னும் உப்பு வச்சா போதும். ஏடி
அம்மா கொத்தமல்லி தூள் மட்டும்.
டேஸ்ட் பார்க்கக்கூடாது.
என்னது?
அந்த
கேமராமேன்.
கேமராமேன் டேஸ்ட் வைப்பாங்க. சுட்டா மன்னிச்சு
கேமராமேனுக்கு சூடு வச்சு விட்டாங்க.
இல்லை, கேமராமேனுக்கு ஆர்வம் அதிகம்.
எனக்கு ஆர்வம் அதிகம். சுட சுடக்கூடாது கையில் போட்டா.
இதில் போட்டு கேமராமேன்ட்ட கொடு.
எங்கள் அம்மா கிராமத்துக்கு இருக்கிறதுக்காக நிறைய அந்த மாதிரி கிண்ணம் வாங்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி டைம்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் நல்லா இருக்கு.
நான் சாப்பிட்டு யாருக்கு நல்லா இருக்கு சொல்கிறேன்.
ம், நைஸ்.
போதும், உப்பு போடணுமா? லைட்டாக போட்டா
வேணும்னா லைட்டாக போடலாம்.
கம்மி பண்ணிவிட அடுப்பை.
இல்லைம்மா, கொஞ்சம் வேகும்.
தீ எடுத்து திருப்பி வை.
நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
இப்பயே ஒட்டிக்கிச்சு.
இப்பயே நம்மளது பார்த்தீங்கன்னா எப்படி கொதிச்சு வருது.
ஏன்னா அது கிரேவி, இது கறி.
இருந்தாலும் எங்களுக்கு கொதிச்சு வருது. இது வந்து கிரேவி அளவுக்கு இன்னும் சுண்டி வரணும்.
இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
ரெண்டு பேரும் சமைக்கிறீங்களா இல்லை டேஸ்ட் பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இடையில ஒரு ரவுண்ட் அப்படி அடிச்சுக்கணும், தப்பு இல்லை
டேஸ்ட்டாக சாப்பிடணுன்னா ஒரு பத்து டைம் டேஸ்ட் பார்க்குறது தப்பு இல்லை
ம்.
அப்படின்னு நீங்கள் சௌந்தர்யா சொல்லியிருக்கேன்.
அப்படின்னு நான் தான் சொல்லுவேன்.
நம்மளது நல்லா தான் இருக்குது வீடியோவில்.
நீங்கள் நீங்கள் ஏன் என்னை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது? அனாதையாக இருக்கா இல்லையா?
அப்படியா உங்களை வாயில் போட சொல்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வைக்கலாம். நம்மளோட சமையல் முடிய போது. அவ்வளோதான். அடுப்பு சிம்மில் வச்சுருங்க, மூடி வச்சுருங்க.
இல்லை, நம்மளது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இது வந்து நம்மளது நாட்டுக்கோழி நல்லா வெந்து வரணும். இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டி நமக்கு கிரேவி மாதிரி வைக்க கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெந்துட்டு தான் இருக்கும்.
நம்மளது கோழி.
எங்களுதும் கோழி தான். நம்மள அப்படியே கம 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 கமன்னு மனம் வருது. நல்லா கொதிக்குதா? நம்ம இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிறோம்.
எனக்கு மனமே வரல
மனம் வருதுங்க சார். இப்போ வந்து நாங்கள் மூடி வச்சுக்கிறோம்.
பாருங்க. கொஞ்சமாக எண்ணெய் தெரியுதா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளால் ரெடி ஆயிடும். அப்படி ஒரு கிளறு கிளறி விட்டு திரும்ப மூடி வச்சுக்கலாம். நம்மளோட கறி இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி நம்மளது இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வந்து நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணாலுமே அது இன்னும் கொதிச்சுட்டு தான் இருக்கும்.
நம்மளோட மிளகா கறி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒன்று எடுத்து சாப்பிடலாம். அல்டிமேட்.
நம்மளோட சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நம்ம தூக்க முடியாது.
இன்னைக்கு பாருங்க, நம்மளோட ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு பொண்ணு மிளகாய் கறியும் ஒரு பொண்ணு சிக்கன் கிரேவியும் செஞ்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம்.
Thank you.